சம்மரில் ரொம்பவே காமனாக இருக்கக்கூடிய டிசீஸ் தான் அந்த ஜாண்டிஸும் சிக்கன் பாக்ஸும் தான். ஸோ இதை எப்படி மேம் சரி பண்ணுறது? மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஜாண்டிஸ் அவங்களுக்கு வந்திருக்கிறதே நோட் பண்ணாமல் விட்டுடுறாங்க. அது ஒரு சிவியரான ஸ்டேஜில் கூட்டிகிட்டு போய் விட்டுறது. ஸோ இதை எப்படி மேம் சரி பண்ணுறது?
சம்மரில் வந்து சில வைரஸ்க்கு வந்து அது வந்து ஒரு ஃபேவரபிள் கண்டிஷனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வைரஸ் வந்து அந்த சம்மரில் அதிகமாக பெருகும், அதிகமாக பரவும். அதனால வரக்கூடிய நோய்களும் வந்து அப்போ அதிகமாக வந்து தெரியும் நமக்கு. அது சொல்லப்போனால் நம்ம சிக்கன் பாக்ஸ், சின்னம்மை, அதே மாதிரியே விளையாட்டம்மைன்னு சொல்லக்கூடிய மீசில்ஸ், அப்புறம் மம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவோம் தமிழில், அதான் மம்ஸ். ஸோ இந்த மாதிரியான வைரஸ் எல்லாம் வந்து இந்த டயத்தில் அதிகமாக பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல சுற்றி நிறைய பரவுது, சிக்கன் பாக்ஸ் பரவுது, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அப்படி இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த டயத்தில். குழந்தைங்க, வயசானவங்க, அதே மாதிரியே கர்ப்பிணிகள் முடிஞ்ச வரைக்கும் அந்த சம்மர் ஹாட் டயத்தில் வந்து வெளில போகாமல் இருக்கணும். 2 தடவை பாத் எடுக்கிறது, காட்டன் ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணுறது, நிறைய தண்ணி குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நேச்சுரல் சிம்பிள் திங்ஸ் நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணும்போதே நம்ம பாடி ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது, ஓரளவு எதிர்ப்பு சக்தியும் மெயின்டைன் ஆகும். இம்யூனிட்டி வந்து நம்மளோட எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்தாலே எந்த நோயும் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு.